டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு வக்ர நிவர்த்தி குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் ரிஷபத்திலேயே குரு வக்ர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்கார். இப்போ பார்த்தாலேயானால் குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவகுருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்கிறார். இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார், பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார். இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே. ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே குரு பகவான். இந்த ராசிக்கு பார்த்தேன்னா குரு இவ்வளவு நாளாக வக்கர கதியில் இருந்தார். இப்போ வந்து வக்கர நிவர்த்தியாகி ஆறாம் இடத்துல இருக்கார். என்ன சார் இது, வக்கர நிவர்த்தி ஆனாலும் ஆறாம் இடத்துல தானே சார் இருக்கார், பெரிய மாற்றம் என்ன சார் வரப்போகுது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம். சுக்கிரனும் குருவும் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போகிறார். ஆறு பதினொன்னின் அதிபதி உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம். அதனால் தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு பார்த்தடையானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக கடன் வரக்கூடிய வாய்ப்பு. எதனால் கடன்? அதனால் புதிய வீடு வாங்கக்கூடிய, ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்ற குருவாக போயிடுறார். அதனால் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக ஒரு பிளாட்டு கிட்ட ஏதாவது வாங்குவீங்க. அது தவிர பார்த்தாலேயானால் முதல் வீடு வச்சுருக்கிறவங்க இன்னொரு வீடு வாங்கக்கூடிய ஒரு பலேஷியல் பலேஷியல் ஹவுஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார். உங்களுடைய சுகஸ்தானங்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய guru பகவான் புதிய வ வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தையே பார்க்கறது பெரிய விசேஷம். இரண்டாம் இடத்தை guru பார்க்கறது அது பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்தை வந்து guru பார்க்குறார், பன்னெண்டாம் இடத்தை guru பார்க்குறார், அது தவிர ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்தை பார்க்கும்போது புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் பார்த்தாலேயானால் இந்த தங்கம் கோல்டு மர்ச்சன்ட்ஸு, தங்கம் இது வே வேலை செய்கிறவங்க, அதாவது தங்க வேலை செய்கிறதுனா இந்த இவங்க ஆசாரிகள், அது தவிர வந்து gold merchants, gold shops, gold jewellers, அது தவிர பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, பேங்கிங் செக்மெண்ட்டில் கேஷியர்ஸு, அது தவிர இன்சூரன்ஸில் இருக்கிறவங்க, சர்வீஸ் ஓரியன்டேஷனில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய. சர்வீஸ் ஓரியன்டேஷன்னா இந்த பணம் கொடுத்து வாங்கி லேவாதேவி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, வட்டிக்கு கொடுத்து வாங்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய guru பகவான் உடல் நலத்தில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. அது தவிர பத்தாம் இடத்தில் பார்க்கக்கூடிய guru பகவான் பார்த்தோம்னா புதிய தொழில் அமையும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை guru பார்க்குறார். பன்னெண்டாம் இடத்தை guru பார்க்கறதுனால வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போயிட்டு இந்த காலகட்டத்தில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை guru பார்க்குறார். பேச்சில் நல்ல நெளிவு இருக்கும். நீங்கள் பேசக்கூடியது நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் பார்த்தாலேயானால் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லபடியாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால், அதாவது இந்த ஒரு தொண்ணூறு நாளில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது ஆரம்பத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த குருவினுடைய இது இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் இந்த குருவினுடைய கோவில்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த ஆபத் சகேஸ்வர சகேஸ்வரர்னு சொல்லக்கூடிய, அதாவது திரு ஆலங்குடி ஆபத் சகேஸ் சகேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். இளநிலை கல்வியெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் டென்த்து ப்ளஸ் டூ வரலாம் படிக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழிலின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலின் மூலியமாக அதீதமான பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அயன சயன போகஸ்தானம் வெற்றி பெறக்கூடிய நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். அதுவும் எண்பதிலிருந்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த குரு வக்ர நிவர்த்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. ஏழரை சனி காலகட்டம், அதுவும் வந்து பாத சனி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு இவ்வளவு நாளாக குருவும் வக்கரமாக இருந்து உங்களுடைய உடல்நிலையில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருப்பார். மன கிளேசங்கள் அதிகமாக இருந்திருக்கும். என்னடா இது, எது எடுத்தாலும் தடங்கள் வந்துட்டே இருக்கேன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். பண வரவும் பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கர குரு குரு வக்கர நிவர்த்தி ஆகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்க்குறார். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் புத்திர காரகனே உட்கார்றதுனால புத்திர ஸ்தானாதிபதி புத்திர காரகன்னு சொல்லக்கூடிய குரு உட்கார்றதும், புத்திரஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவின் வீட்டில் உட்கார்ந்து பரிவர்த்தனை அடையிறதன் மூலியமாக திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவாள்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி அவளுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தில் மூணாம் இடமும் அஞ்சாம் இடமும் பரிவர்த்தனை ஆறுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று மூணாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். ப கதை எழுதுகிறவங்க, அதை தவிர ப பாடல் எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அரசியல் செல்வாக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய, அதாவது ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசியும் பார்க்குறார். ஒம்பது பதினொன்று உங்களுடைய ராசி மூன்று இடத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் பொருளுதவி வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். லக்கு வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணிடும். இந்த வாட்டி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல வந்து உங்களுக்கு லக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்தை சொல்லுவோம். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கும். திடீர் பண லாபங்கள் கிடைக்கும். அது தவிர தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதன் மூலியமாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான தொண்ணூறு நாட்கள் மிகப்பெரிய ஏற்றமான நாட்களாக அமைய போகிறது உங்களுக்கு. இதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கோ, அருகில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தில் திட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது தென்குடி திட்டை அப்படின்னு சொல்லுவாள். அங்கே குருவுக்கு தனி சன்னதி இருக்குது. அங்கே போயிட்டு குரு பகவானுக்கு உண்டான, அதாவது தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு தட்சிணாமூர்த்திக்கு உண்டான பரிகாரங்கள், அதை தவிர தட்சிணாமூர்த்தியை போய் ஒரு தரம் சேவிச்சுட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக வரும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் மகர ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம், குழந்தை பிராப்தி உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
வெளிநாட்டில் சென்று மேல் படிப்பு, அதாவது பிஹெச்டி மேம், அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரியெல்லாம் படிக்கக்கூடிய பாக்கியம் எந்த யூனிவர்சிட்டி நினைக்கிறீங்களோ அதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரர் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமைய போகிறது.